எல்லாருக்கும் வணக்கம் நான் சந்தோஷ் கோபு ஃபவுண்டர் ஆஃப் மித்ரா ஹோம்டெக் பிரைவேட் லிமிடெட் இப்போ இந்த ஆப் லான்ச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் மித்ரா ஹோம் டெக் என்ற பேரில் வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் ஏசி மைக்ரோவன் வாட்டர் ஃபிரிஃப் இந்த மாதிரி கம்ப்ளீட் ஹோம் எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம் ஸோ இதோட இதோட அடுத்த கட்ட முயற்சியாக வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து ஆப்பில் ஈஸியாக புக் பண்ணிக்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம் ஸோ அதோட ஃபர்ஸ்ட்டு விஷயம்னா வந்து கோயம்புத்தூரில் மட்டும் இப்போ லான்ச் பண்ணுறோம் ஸோ அதோட ஈவென்ட் தான் இது ஸோ கம்ப்ளீட்டாக பொதுமக்கள் எல்லாருக்குமே வந்து இப்போ ஸ்ட்ரகிள் ஆகிற ஒரு விஷயம் என்னென்னா சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஸ்ட்ரகிளை வந்து மக்களுக்கு ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அதை என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத எங்களோட த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் நாங்கள் என்னெல்லாம் கேதர் பண்ணோமோ அதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் இப்படி ஒரு ஆப்பை பில்ட் பண்ணியிருக்கோம் இந்த ஆப் வந்து மக்களுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் ரொம்ப ட மணி சேவ் ஆகும் டைம் சேவ் ஆகும் ஸோ இதுதான் இந்த ஆப்பை பற்றின விஷயம் இல்லை இந்த ஆப்பை இப்போதைக்கு கோயம்புத்தூரில் இந்த கோயம்புத்தூர்லேருந்து இந்த பக்கம் வந்து அரசூர் வரைக்கும் புக் பண்ணிக்கலாம் சார் இப்போதைக்கு கோயம்புத்தூரில் அரசூர் வரைக்கும் எங்கள் பக்கம் அரசு ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் கோயம்புத்தூர் ரேடியேஷன் ஃபுல்லாக கவர் பண்ணிக்கலாம் சார் இப்போதைக்கு டொமஸ்டிக் மட்டும் தான் சார் இருக்கோம் இண்டஸ்ட்ரியல் வந்து பார்த்தீங்கன்னா ப பைப் லைனில் இருக்குது ஸோ அடுத்த ப்ராசஸ் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம் சார் இப்போ ஸ்டார்ட் பண்ணுற இப்போ ஸ்டார்ட் பண்ணுற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் அப்ளைன்சஸ் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பைப் இந்த மாதிரி மக்கள் வந்து என்னென்ன விஷயமெல்லாம் தேடிட்டு இருக்காங்களோ ஒரு ஒரு இன்னொரு நபரை சார்ந்து தேடிட்டு இருக்க எல்லா விஷயங்களும் இதில் கொண்டு வரதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு சார் ஆப் நீங்கள் புக் பண்ணோன்னா ப்ளே ஸ்டோரில் நம்ம மேப் அவைலபிளாக இருக்குது டேரக்டாக கூகுள் பிளே ஸ்டோர் போய் மித்ரா ஹோம் டெக் டைப் பண்ணிங்கன்னா நம்ம மேப் வந்துடும் இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களோட பேசிக் டீடெயில்ஸை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டீங்க உங்களோட லொக்கேஷை எல்லாமே அதில் மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும் லொக்கேஷன் புக் பண்ணிவிட்டிங்க அப்படின்னா இன்டென்ட்டாக உங்களுக்கு டெக்னீஷியன் எங்க எங்கே வந்துட்டு இருக்காங்க எவ்வளோ நேரத்தில் வருவாங்க ஸோ எந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாமே உங்களுக்கு அந்த ஆப்லேயே வந்து உங்களுக்கு கிளியராக காமிச்சிருவாங்க ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே அப்படிங்கிறதுக்கப்புறம் அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுப்பாங்க ஸோ அது இல்லாமல் நம்ம ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணிகிட்ருக்கோம் கம் மற்ற மற்ற இதை கம்பே கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பண்ணிட்டு இருக்கோம் நீட்டாக பண்ணிட்டு இருக்கோம் அதான் சார் ஒரு த்ரீ இயர்ஸில் வந்து பொதுமக்கள் என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணாங்கன்றதெல்லாம் இப்போ நாங்கள் பார்த்துட்டு ஒரு டெக்னீஷியன் நாங்கள் என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணோம் அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்து ஸோ அதை இது அதை எல்லாத்தையுமே ஒரு கோர்வே இந்த ஆப் வந்து பில் பண்ணி வச்சிருக்கோம் சார் சார் எலக்ட்ரானிக்ஸ் பொறுத்த வரைக்கும் கேரண்டிங்கிற விஷயம் கிடையாது சார் பட் நம்ம வந்து ஒரு ப்ராப் ஒரு ஒரு மிஷினை வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா ஹண்ட்ரட் டேஸ் வந்து பாத்தீங்கன்னா அதை நம்ம வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிறோம் ஹண்ட்ரட் டேஸ்ல நம்ம பண்ணித்தர ப்ராப்ளம்ல இருந்தாலும் அதை நம்மளே ரெடிஃபை பண்ணி கொடுத்துருவோம் கம்ப்ளீட்டா நம்ம வந்து இந்த பிராண்டு தான் அப்படின்ற மாதிரி கிடையாது சார் மல்டி பிராண்ட் மல்டி அப்ளைன்சஸ் ஃப்ரிட்ஜ் ஏசி வாஷிங் மிஷின் மைக்ரோவன் வாட்டர் ப்யூரிஃபைட் இந்த மாதிரி கம்ப்ளீட் ஹோம் அப்ளையன்ஸஸ் எல்லாமே நம்ம பார்த்து சார் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் நம்ம டோர் ஸ்டேப் மட்டும்தான் சார் பண்ணுறோம் அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்ற அதுக்கான ப்ராப்பரான பிளேஸ் அங்கே இல்லை அப்படின்னா மட்டும் நம்ம வந்து நம்ம ஆஃபீஸ் எடுத்துட்டு வந்து அதை முடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்றது தான் நம்மளோட டார்கெட்டிங் சார் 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 நம்ம டெக்னீஷியன் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு நாற்பது பேர் இருக்கும் சார் சார் எக்ஸிகூட்டிவ் பிளான் வந்து இப்போ கோயம்புத்தூர்ல நெக்ஸ்ட் ஹண்ட்ரட் டேஸ் வந்து கோயம்புத்தூரில் மட்டும் தான் பண்ணணுன்ற பிளான் இந்த ஹண்ட்ரட் டேஸில் வந்து இந்த ஆப்பில் நாங்கள் என்னென்ன சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்றது எல்லாத்தையுமே சரி பண்ணி ஸோ ஒரு கம்ப்ளீட் ஒரு நல்ல விஷன் வந்ததுக்கப்புறம் அடுத்த அடுத்த டயர் ஒன் டயர் டூ டயர் த்ரீ சிட்டிஸ்கெல்லாம் மூவ் பண்ணுறோம் சார் டெய்லி அட்மினிஸ்ட்ரேஷன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் லேடிஸ் இருக்காங்க மீதி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் தான் சார் சார் ஸ்டார்டிங் த்ரீ டபுள் நைன் சார் சரிங்களா விசிட்டிங் சார்ஜஸ்ஸாக இருந்தாலும் சரி சர்வீஸ் பண்ணுற சார்ஜஸ்ஸாக இருந்தாலும் ஸ்டார்டிங் த்ரீ டபுள் நைனில் இருந்து கொடுத்துட்ருக்கோம் ஸோ அது போக கம் இப்போ கோயம்புத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் டீப் கிளீனிங் அப்படின்ற ஒரு விஷயத்தே நம்ம தான் தமிழ்நாட்டிலே ஃபஸ்ட் டைம் அதை நம்ம தான் பண்ணோம் ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு மிஷினை வந்து எவ்ரி த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணுற எல்லாமே அதில் ஸ்டோர் ஆகிருக்கும் அது தெரியாது நம்ம வந்து வாஷிங் மிஷினில் யூஸ் ஒரு ரன் ஆகிட்டு இருந்தால் மட்டும் போதும் அப்படின்ற மைண்ட் செட்டில் எல்லாருமே யூஸ் இருப்பாங்க ஸோ அதை பற்றின எஜுகேஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம் வாஷிங் கிளீனா என்ன டீப் வாஷிங் மிஷினை எப்படி மெயின்டெயின் பண்ணணும் அந்த மாதிரி எஜுகேஷனும் கொடுத்துட்ருக்கோம் கொடுத்து ஏற்ற மாதிரி நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார் ஐஓஓஎஸில் நெக்ஸ்ட் மந்த் லாஞ்சார் இந்த ஆப் வந்து பிளே ஸ்டோரில் போய் மித்ரா ஹோம் டெக்னஸ் சர்ச் பண்ணிங்கன்னா ஆப் வந்துடும் ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஜஸ்ட் பேசிக் டீட்டெயில்ஸ் அவங்களோட உங்களோட அட்ரஸ் காண்டாக்ட் நம்பர் இந்த மாதிரி எல்லாம் டீடைல்ஸ் கேட்கும் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேதர் பண்ணிக்கிறதுக்கப்புறம் உங்களுக்கு லோ லொக்கேஷன் மார்க் பண்ணதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸ் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுற டைமில் இருந்தால் டெக்னீஷியன் உங்களுக்கு வர ஆரமிச்சிடுவாங்க டெக்னீஷியன் வரதுக்கு ஒன் அவருக்கு முன்னாடியிலேருந்து நீங்கள் அவங்களை ட்ராக் பண்ணிக்கலாம் அவங்க எங்கே வந்துட்டுருக்காங்க அப்படின்ற விஷயம் எல்லாமே உங்கள் ஃபோன்லேயே ட்ராக் பண்ணிக்க முடியும் முடிச்சதுக்கப்புறம் என்ன கம்ப்ளைண்டதோ உங்களுக்கு ஒரு கோட் கொடுப்பாங்க அந்த கோட் உங்களுக்கு ஓகே ஆனதுக்கப்புறம் கஸ்டமர் நம்ம டெக்னீஷியன் வந்து அடுத்த ஒர்க்கை வந்து முடிச்சு கொடுப்பாங்க இப்போதைக்கு ஃபர்ஸ்ட்டு ஹண்ட்ரட் டேஸ் வந்து நம்ம கோயம்புத்தூர் தான் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் ஆஃப்டர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு அதாவது எல்லாருமே எல்லார் வீட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல நண்பர் ஒருத்தர் இருப்பாங்க நல்ல நண்பர்ன்றத விட ஒரு நல்ல தம்பி ஒருத்தர் இருப்பாங்க ஏதாச்சும் நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த தம்பிக்கிட்ட சொன்னோம்னா அந்த தம்பிக்கு அந்த வேலை தெரிய தெரியலனாலும் அந்த தம்பிகிட்ட நம்ம ஒரு சஜஷன் கேட்போம் சஜெஷன் கேட்டோன்னா அந்த தம்பி வந்து அதுக்கான ஆளை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன் ஸோ அந்த மாதிரி எல்லார் வீட்டுக்கும் வந்து ஒரு நல்ல நண்பர் கண்டிப்பாக இருப்பார் அந்த நண்பர் வந்து மித்ராவா வந்து இனிமேல் வந்து டிஜிட்டல் பா டிஜிட்டல் ஃபார்மில் நம்ம வந்திருக்கோம் சார் சரிங்க கான்டெக்ட் நம்பர் சிக்ஸ் த்ரீ சிக்ஸ் நைன் ஜீரோ நைன் டபுள் ஜீரோ ஃபோர் நைன் இந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம் மித்ரா டப்ளியூ டபுள்யூ டபுள்யூ டாட் மித்ரா ஹோம் டெக் டாட் காம் இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் போய் புக் பண்ணிக்கலாம் ஆ சார் அதாவது இப்போ ஒரு கஸ்டமர் புக் பண்றாங்க அப்படின்னா புக் பண்ண ஒன் ஹவர் குள்ள நம்ம அவங்க கஸ்டமர் வீட்டில வந்து ரீச் பண்ணிவிடுவோம் அப்படின்றதா எங்களோட டேக் லைன் எவ்வளவு பெரிய ப்ராப்ளமா இருந்தாலும் மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அதை வந்து ரெடிஃபை பண்ணிக்கொடுங்க ஒன்னு அது அந்த அந்த ப்ராப்ளத்துக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள சர்வீஸ் கொடுக்க முடியுமான்னு பார்ப்போம் இல்லை அப்படின்னா அந்த பார்ட்ஸே மாத்திட்டு கஸ்டமர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து அவங்க கம்ஃபர்ட்ல அவங்க அடுத்த வேலையை பாத்துக்கலாம் ஏன்னா இப்ப வந்து நமக்கு உடம்பு சரியில்லைனா கூட ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு ஹாஸ்பிட்டல் போயிடலாங்களோன்ற அளவுக்குலாம் இருக்காங்க ஆனா நம்ம வீட்டுல ஒரு அப்ளைசஸ்க்கு ப்ராப்ளம் ஆனால் வீடே பதறிவிடும் ஸோ ஃப்ரிட்ஜ் ஆகட்டும் வாஷிங் மிஷின் ஆகட்டும் ஏசி ஆகட்டும் சோ இந்த மாதிரி வந்து எதனாலும் சோ எவ்வளவு ஸ்மார்ட்டா எவ்வளவு குயிக்கா கொடுக்க முடியும் அப்படின்றதுதான் மித்ராவோட அஜெண்டா உங்களோட கம்ஃபர்ட் எங்களோட விஷன் இதுதான் வந்து மித்ராவோட டாக்லைன் யுவர் கம்ஃபர்ட் அவர் விஷன்